Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன்.
நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு எப்படி நம்ம நம்பர் கிடைச்சதுன்னு தெரியல. அவர் லோன் எடுத்திருக்கிறாரு போல. அவர் லோன் எடுத்திருக்கிறாருன்னு சொல்லி என் நம்பருக்கு மெசேஜ் வந்திருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மெசேஜில் இந்த போல வந்துட்டு உன் டீட்டெயில் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நீ பணம் கட்டு, இல்லை வந்துட்டு இன்னார பணம் கட்ட சொல்லுன்னு அந்த சப்ஸ்கிரைபரோட பெயரை சொல்லி எனக்கு இங்கே வருது. பெயர் சொல்ல வேணாம், அந்த பெயரை சொல்லி எனக்கு மெசேஜ் வருது. எனக்கு ஒன்றுமே புரியல. டேய் லூசு, நீ வேற யாரும் நினச்சி மாற்றி எனக்கு அனுப்பிட்டடா, நான் அது கிடையாது, எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். சத்தம் போட்டுட்டு இருந்தேன். நானும் கான்வர்சேஷன் அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. அப்போ அவனும் சொல்கிறான், இல்லை இங்கே பாரு டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் பேரை வச்சு அவர் நம்பர் சேவ் பண்ணியிருக்கிறார். ஸோ how he know அப்படின்றது எனக்கு இன்னும் தெரியல. எனக்கு எப்படி அவருக்கு தெரியும் நம்மளுடைய மொபைல் நம்பர் அப்படின்றது தெரியல. சரி, ஓகே, எனிவே ஒருவேளை மேபி அவர் கஸ்டமராக இருந்திருக்கலாம், தெரில எனக்கு. அது இப்போ வரைக்கும் எனக்கு அது ஐடியா இல்லை. அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இது போல் அந்த மெசேஜில் வந்து இன்னாரு காசு கட்டல, நீ கட்டு, யார் உன் நம்பர் தான் சேவ் பண்ணி வச்சுருக்காங்களே, அப்புறம் என்ன நீ கட்டு, அதான் வந்து ரொம்ப நெருங்கின மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல. ஏன்னா வீடு தமிழ் ப்ரோ பிரதர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நல்லா கோட்டாளத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கிறாரு. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், யோ உங்களை தான் என்ன தேடிக்கிட்டு இருந்தேன், இன்னுமாயா நீங்கள் எதுவும் சலிச்சு போகாமல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த அளவுக்கு இப்படி போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறீங்க மக்களை அப்படின்ற மாதிரி நானும் ஒரு மெசேஜ் பண்ணுறேன். அந்த கான்வர்சேஷன் அப்படியே போகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன யாருன்றது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன யாருன்னு தெரிஞ்ச உடனே அவன் அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிட்டான். டோட்டலாக என்ன பிளாக் பண்ணிட்டான். நம்ம நம்பரை, அதாவது அனுப்பிட்ட மெசேஜெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு டெலிட் பண்ணிட முடியும். நான் என்ன நினச்சேன், அந்த கான்வர்சேஷனை பில்டு பண்ணி ஓகே அவன் பேசுறதெல்லாம் எடுத்து பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அண்டு அவன் தெரிஞ்சிச்சு இன்னார் தான் பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு அவன் எல்லாத்தையுமே டோட்டலாக டெலிட் பண்ணிட்டு டோட்டலாக என்னை பிளாக் பண்ணி விட்டுட்டான். ஏன்னா அவன் பண்ணுறது எந்த நம்பர்லேருந்து பண்ணுறான் யாருக்கு தெரியும், அது எல்லாமே காசு கொடுத்து ஆன்லைன் மூலியமாக வாங்கக்கூடிய நம்பர் தான். டக்குன்னு எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி விட்டுட்டான். அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன் அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, முடியல. உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா சொல்லுங்கள். சரி, ஓகே. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் இப்போ நம்ம நம்பர் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் சும்மா இருப்பானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டான். ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்துட்டு மெசேஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆல்ரெடி நமக்கு மெயில் பண்ணியே கேள்வி கேட்டிருந்தாங்க, நீ என்ன இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்க, ஸோ அது தேவையில்லாது, நான் வேணா உனக்கு காசு தரேன், நீ பண்ணு, நம்ம வந்து கொலபரேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் டீல் பேசுகிறான். நம்ம நார்மலாகவே உன்னை கிழிப்போம், இந்த மாதிரி வந்தால் நான் வந்துட்டு செம்ம கேள்வி கேட்டுட்டு நான் உன்னை நேரில் பார்க்கணும், I meet you live அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். So can I come to Madras அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதுவும் வந்துட்டு மெயிலை டெலிட் பண்ணிட்டு போயிட்டானுங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு இவனுங்க எல்லா வகையிலையும் நமக்கு சில வந்துட்டு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறானுங்க, கொடுக்காமலாம் கிடையாது.
இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது அன்ரிஜிஸ்டர்டு அப்ளிகேஷன். ஸோ அதுக்காக நான் இதிலெல்லாம் போய் லோன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி எடுக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய வந்து தகவல்களை அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த தகவல்களை அவங்க தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், யார் உங்களுக்கு லோன் தரேன்னு சொன்னாலும் போய் கண்ணை மூடிட்டு எடுத்துடாதீங்க. விசாரிங்க, பாருங்க, செக் பண்ணுங்க. அதனால தான் நம்மளுடைய லோன் ஆப் தமிழ நான் அடிக்கடி சொல்லுவேன். So single star reviews, five star reviews எல்லாத்தையுமே போய் பாருங்கன்னு சொல்லுவேன். இது எல்லாமே இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து நம்மளை வெளியில வர்றதுக்கு ரொம்ப உதவும். ஏன்னா இப்போ நம்ம டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கோம். எப்படி ஒரு கூட்டத்துக்குள்ளே போகும் பொழுது நம்மளுடைய பர்ஸை பத்திரமா வச்சுக்கணும், நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருட்களை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ, அதே போல தான் வந்துட்டு நம்ம இதையும் நம்ம கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். நம்மளுடைய பொருளெல்லாம் வந்துட்டு கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், பொருளை கரெக்டாக பத்திரமா வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி இன்டர்நெட் வேர்ல்டில் நம்ம கரெக்டாக எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் நம்மளால் வந்துட்டு இந்த மாதிரி ஸோ சூழ்நிலைகளில் நம்மளால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஸோ ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா இது எதுவுமே வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்டது இல்லை அப்படின்றதுனால பத்து தடவை இந்த கார் உள்ளே வந்துட்டு வந்துட்டு போகுது. ரோடு நல்லா இருக்கான்னு பார்க்குறாங்களா? சரி, ஓகே. எனிவே, ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதுல வந்துட்டு நம்ம கவனமாக இருக்கணும். அதிலெல்லாம் நம்மளால் ஈஸியாக வெளியில் வர முடியும். அதை பார்த்து நீங்கள் ஒரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அதை இக்னோர் பண்ணிடலாம் நீங்கள். இப்போ உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காவது இந்த மாதிரி மெசேஜ் போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அவங்க கிட்ட இந்த ஒரு வார்த்தையை சொல்லலாம். அதாவது புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சிக்காதவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதுதான் மெயின். இப்போ நீங்கள் என்ன தலைகள் நின்று தண்ணி குடித்தாலும் நீ தப்பு பண்ண அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. நம்ம சொல்ற வேண்டிய கடமை சொல்லிடணும். இது போல லோன் தரேன்னு சொன்னாங்க, நான் லோன் எடுத்தேன். லோனை வந்துட்டு கட்டினதுக்கு அப்புறமும் திரும்பவும் என்ன பணம் கேட்குறாங்க. இல்லைன்னா நான் லோன் அப்ளைவே பண்ணல, ஆனா என்கிட்ட வந்துட்டு பணம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க அவங்க கிட்ட சொல்லலாம். இது போல இருக்கிற விஷயங்கள் நீங்க அப்படியே எடுத்து சொன்னீங்கனாலே ஃபர்தரா அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஸோ கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. உங்க மேல உங்க நலன்ல அக்கறை இருக்கிறவங்க. அப்படி அக்கறையே இல்லாதவங்க நம்ம என்ன சொன்னாலும் நம்ம மேல ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுல தான் குறியா இருப்பாங்க. அவங்கள பத்தி கவலைப்பட்டு இங்க பிரயோஜனமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு சேயிங் தான் என்னன்னா, இப்ப என் பசிக்கு நான் சாப்பிடணும். இதை நான் அடிக்கடி நான் சொல்லுவேன். என் பசிக்கு நான் தான் சாப்பிடணும். மத்தவங்க பசிக்கு நான் சாப்பிட்டா அவங்களுக்கு பசி ஆறாது. அல்ல அல்லது என் பசிக்கு மத்தவங்க சாப்பிட்டா அவங்களுக்கு பசி, எனக்கு பசி அடங்கிடுமா? ஸோ ஆப்வியஸ்லி பசி அடங்காது. அதே போலதான் ஸோ நமக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பிடணும். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து ரெக்டிஃபை பண்ணணும், அதுல இருந்து வெளியில வரணுமா, அப்ப நம்ம தான் தைரியமா முடிவு எடுக்கணும். யார் நமக்காக வருவா? நம்ம பசிக்கு நம்ம தான் சாப்பிடணுன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கும் பொழுது அப்போ நம்மளுடைய பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளணும். அதுக்கான சொல்யூஷன் நீங்க யாருக்கிட்ட வேணா கேட்கலாம். இவங்க நமக்காக வந்திருப்பாங்க, இவங்க நமக்காக வந்திருப்பாங்க, அதெல்லாம் ஒரு நாளும் நம்பாதீங்க.
இந்த பூமிக்கு வந்தது நம்ம தனியாக, இந்த பூமியில சர்வே பண்றது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு ஊசி போடுற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இன்டர்னலா சம்மந்தப்பட்டு அதை நீங்க தான் பண்ணணும், சரிங்களா? அதனால தயவு செஞ்சு அவங்க காசு கொடுத்தாங்கன்னா நான் அதை கட்டுவேன், அவங்க வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம், இல்லை அவனால தான் நான் இந்த மாதிரி வந்துட்டு போய் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி நீங்க மற்றவங்கள பிளைம் பண்ணீங்கன்னா இதுல இருந்து உங்களால வெளியில வர்றது ரொம்ப கடினமா இருக்கும். ஸோ மற்றவங்கள பத்தி ஸோ நீங்க இது நினைச்சிருவாங்க அது நினைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அதே போல இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்மளுடைய பேன் கார்டை காலி பண்ணிடுவான், ஆதார் கார்டை காலி பண்ணிடுவான், இல்லை நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கிடுவான், இதெல்லாம் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இவனை பழி வாங்குறதா நினைச்சு இவங்கிட்ட நிறைய லோன் அப்படின்றது எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இங்க கவர்மெண்ட் அப்படின்றது பார்ப்பாங்க, என்னடா அது இவனே வந்துட்டு, அதாவது இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனுக்காரன் ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பான், அந்த அக்கௌண்டே வந்துட்டு ஒரு தவறான ஒரு அக்கௌண்ட். அப்போ அந்த அக்கௌண்ட்ல இருந்து ஒருத்தருக்கு பணம் போகுதுன்னா யாருக்கு போகுது, எதுக்கு போகுது, அப்ப இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன லிங்க் அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதனாலதான் சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி செயலி அப்படின்றதுல வந்துட்டு பதிவிறக்கம் செய்யாதீங்க. ஒருவேளை ஏதாவது இஷ்யூ வருது அப்படின்னா அதை கண்டிப்பா நம்மளால சரி பண்ண முடியும். எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் தொடர்ந்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பத்தி நம்மகிட்ட ஒரு கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அண்ட் அதே போல் எனக்கு நடந்த விஷயத்தையும் நான் வந்துட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து நினைச்சேன். ஸோ அதை தான் உங்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு பகிர்ந்திருக்கிறேன். வேற கண்டிப்பாக அந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றின கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும், இருந்தால் சொல்லுங்க. நான் லைவ் வரேன்னு சொல்லியிருந்தேன். லைவ் வந்துட்டு கொஞ்சம் சரியா வீடு வந்துட்டு ரொம்ப குட்டியா இருக்கு, அதனால இடம் இல்லை. அதனால இப்போதான் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரைடே அப்படின்றதுனால சாமி கும்பிடுவோம். இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த மாதிரி தான் வந்து வீடியோ எடுக்கணும், லைவ் பேசணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஸோ நான் வந்துட்டு ஃபுல்லாக அங்கேருந்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டு நான் டெய்லியும் நைட்டு நாளையிலேருந்து கூட மேபி ஆ நாளையிலேருந்து கூட சனிக்கிழமை தான், நாளைக்கு நாளையிலேருந்து கூட நான் நைட்டு லைவ் அப்படின்றது வரேன். கண்டிப்பாக வருவேன். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குங்க. லோன் ஆப்பு, வீடி தமிழ், அதுக்கப்புறம் காரு அப்படியே பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு. அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கு வேறு, பயங்கர வருமானம் போல் அப்படின்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. என்ன வருது பார்க்குறீங்களா நீங்களே, வியூஸ் போகிறதெல்லாம் அதெல்லாம் லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சுன்னா ஏதோ ஒரு காசு பார்க்கலாம், அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து காசுக்காகன்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலைங்க. முத முத ஆரம்பிக்கிறது காசுக்காகன்னு ஆரம்பிக்கல. ஒருவேளை காசுக்காக தான் நீ சேனல் ஆரம்பிச்சுக்கிறேன்னு யாராவது நினைக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணி பார்க்க சொல்லுங்க, அப்போ என்னுடைய கஷ்டம் தெரியும், யூடியூபரோட கஷ்டம் தெரியும். மற்றபடி யாரு போட்டாலுமே கஷ்டப்படாமல் இங்கே ஒன்றும் நடக்காதுங்க, கஷ்டப்பட்டாதான் இங்கே. ஓகே, நானும் ரொம்ப நேரமாக ஏசி ஓடிக்கிட்டே இருக்குது, பட்ஜெட் இல்லை, ஏன்னா ஃபியூல் பயங்கரமாக குடிச்சிட்டு இருப்பாப்ல. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு வீடியோ உருவாக்கி கொடுக்குறேன், அதை ஷேர் பண்ணுங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. Play Store மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.